Hi B B family, பூண்டு குழம்பு செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எண்ணெய், கடுகு, பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, தக்காளி, மிளகாய், கறிவேப்பிலை, குழம்பு மிளகாய்த்தூள், புளி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், கல்லுப்பு, மிள மஞ்சத்தூள், வெங்காயம் இதெல்லாம் தாங்க. அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே கடுகு போட்டு பொரி விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா போடுங்க. பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் போட்டு பூண்டு எடுத்து அதுக்குள்ளேயே போட்டுருங்க. ஒட்டுக்காவே நல்லா வணக்கி விடுங்க. லைட்டாக ப்ரௌன் ஷேடு வந்ததுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் வந்துருச்சு. வெங்காயம் போட்டு கறிவேப்பிலை, அந்த வரமிளகாய் இதெல்லாம் போட்டு ஒன் நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம தக்காளி ப்ரௌன் ஷேட் ஆயிடுச்சு. அது தக்காளி போட்டு போட்டு நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி நல்லா வணக்கி விட்டுட்டு தக்காளி நல்லா வணங்கணும். அந்த இது இல்லாமல் நல்லா வணங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், பெப்பர் அது எல்லாம் போட்டு பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டுருங்க. நல்லா போட்டு வணங்கினதுக்கப்புறம் புளிக்கரைசலை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இதில் வந்து கல்லுப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் லாஸ்ட்டாக வெந்தய பொடி இருக்குல்ல, அதை லைட்டாக தூவி விட்டிங்கன்னா நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இதை வந்து நான் நல்லெண்ணெயில் செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். எனக்கு சூப்பராக இருந்துச்சு. பாய் பாய்.